Mahamrutyunjay manthiram மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிவபெருமானை போற்றும் அந்த மந்திரம்
ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
இந்த மந்திரத்தின் பொதுவான பொருள், திரயம்பகம் யஜாமகே, முக்கண்ணனை நாங்கள் வழிபடுகிறோம். சுகந்திம் புஷ்டிவர்தனம், அவர் நறுமணமிக்கவர், வாழ்வை வளப்படுத்துபவர். உருவாருகமிவ வந்தனான், பழுத்த வெள்ளரி பழம் தானாகவே அதன் கொடியிலிருந்து விடுதலையாவது போல. மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத், எங்களை மரண பயத்திலிருந்தும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுவித்து அழியாத பேரின்ப நிலைக்கு அழைத்துச் செல்லுங்கள். மந்திரத்தின் பலன்கள் மன அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலை வழங்கும். கால மரணம் மற்றும் நோய்களில் இருந்து பாதுகாப்பு அளிக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.